Hi friends, வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உருது சொற்கள் நிறைய இருக்கு இல்லையா, அது ஹிந்தியில் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கான vocabularies, மீனிங்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். நீங்கள் நம்மளுடைய வீடியோக்கு புதுசாக இருக்கீங்கன்னா இது வரைக்கும் போட்ட வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. இது பார்ட் 26.
Hindi में प्रयोग किए जाने वाले उर्दू शब्द, அதாவது ஹிந்தியில் பயன்படுத்தப்படும் உருது சொற்கள். Urdu words used in Hindi. அந்தாஜ் அப்படின்னா அனுமானம். அக்ல அப்படின்னா அறிவு கூர்மை, இன்டெலிஜென்ஸ். அக்பார் அப்படின்னா நியூஸ் பேப்பர். நியூ அப்படின்றதுக்கு அஜப் அப்படின்னு சொல்லுவாங்க. அஜீஸ், அஜீஸ்னா டியர். அதாலத்னா கோர்ட். அஃப்சோஸ் அப்படின்னா வருத்தம், ரெக்ரெட். ஆखिर அப்படின்னா அட்லாஸ்ட், இறுதியாக. ஆசாத் அப்படின்னா ஃப்ரீடம், விடுதலை. ஆபாதி அப்படின்னா மக்கள் தொகை, பாப்புலேஷன். ஒலி சவுண்டுன்றதுக்கு ஆவாஸ். ஆஷிக் அப்படின்னா பிரியமான. மெதுவாகன்றதுக்கு ஆஹிஸ்தா. இமாம் அப்படின்னா லீடர். அன்புன்றதுக்கு இஷ்கன்னு சொல்லணும். இஸ்தேமால் அப்படின்னா பயன், யூஸ் பண்ணுறது. மகிழ்ச்சின்றதுக்கு ஈத். உம்மீத் அப்படின்னா நம்பிக்கை. ஏத்ராஜ் அப்படின்னா ஆட்சேபனை. குழந்தைகள்ன்றதுக்கு அவுலாத். கப்ரனா சமாதி. இடுப்பு அப்படின்றதுக்கு கமர். எக்ஸ்போர்ட் நிபுணர்ன்றதுக்கு கமால். கரீபுனா ஏறக்குறைய, அப்ராக்சிமேட்லின்னு அர்த்தம். கசரத்னா எக்ஸசைஸ். கசம் அப்படின்னா உறுதிமொழி, ப்ராமிஸ். காகஸ்னா பேப்பர். காஃபிர் அப்படின்னா நாத்திகன். விதின்றதுக்கு கிஸ்மத், கிஸ்மத்னா ஃபேட். குதரத் நேச்சர். கபர்னா நியூஸ். கபர்தார் அப்படின்னா கேர்ஃபுல். காமோஷ் அப்படின்னா சைலன்ஸ். கான்தான் அப்படின்னா குடும்பம் இல்லைன்னா பரம்பரை. குதுனா தாமாகவே. குதா அப்படின்னா கடவுள். குஷ்புனா நறுமணம். கூன்னா ரத்தம்.
கஜப் அப்படின்னா ஆச்சரியம், வண்டர். கரீப்னா ஏழை. கவாஹி அப்படின்னா சாட்சி. குனாஹ் அப்படின்னா மிஸ்டேக். குலாம்னா அடிமை. சஷ்மானா மூக்கு கண்ணாடி, ஸ்பெக்ஸு. ஜங்குனா வாரு. ஜஞ்சீர் அப்படின்னா செயின். ஜபர்தஸ்த் அப்படின்னா கட்டாயமாக. ஜரூரத்னா தேவை. ஜஹாஜ்னா கப்பல். ஜாது அப்படின்னா மேஜிக். ஜான்வர்னா அனிமல். ஜீனத்னா அழகு. தங்குனா டிஃபிகல்ட். தக்லீஃப்னா கஷ்டம். தனக்வாஹ் அப்படின்னா சம்பளம், சேலரி. தன்ஹா அப்படின்னா அலோன். தப்தீல் அப்படின்னா சேஞ்ச். தமாம்னா ஆல். தயார் அப்படின்னா ரெடி. தம்முனா லைஃப், வாழ்க்கை. தவானா மருந்து. தாமாது அப்படின்னா மருமகன், சன்இன்லா. தோஸ்தி அப்படின்னா நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப். தாவத்னா விருந்து. நகது அப்படின்னா ரொக்கம், கேஷ். நக்கல்னா பிரதி. நக்ஷா அப்படின்னா மேப்பு. நஜர் அப்படின்னா பார்வை. நிக்காஹ் அப்படின்னா திருமணம். நுமாயிஷ் அப்படின்னா அலங்கரித்தல். நூர்னா ஒளி, லைட்டு. பர்தானா ஸ்க்ரீனு. பாக்குனா புனிதம், பியோ. பைகம்பர், பைகம்பர்னா இறை தூதர். ஃபக்கீர் அப்படின்னா துறவி. பதன்னா உடல், பாடி. பயான்னா விபரம், ஸ்டேட்மெண்ட். பினானா இல்லாமல், விதவுட். பேஃபிக்ர, பேஃபிக்ர அப்படின்னா கவலை இல்லாமல், விதவுட் ஒரி. பேரோஜ்காரி, பேரோஜ்காரினா வேலையின்மை. பேவ்கூஃப் அப்படின்னா முட்டாள், ஃபூல். மஞ்சூர்னா ஒத்துக்கிறது. மஜ்னு அப்படின்னா மேடு, பைத்தியம். மத்லப்னா அர்த்தம். மரமத் அப்படின்னா ரிப்பேர். மரீஜ்னா நோயாளி. மர்த் அப்படின்னா மனுஷன். மஷ்ஹூர் அப்படின்னா புகழ்பெற்ற, ஃபேமஸ். மஹல்னா அரண்மனை. மாமூலினா சாதாரணமான, ஆர்டினரி. முஃப்தனா ஃப்ரீ. முலாகாத் அப்படின்னா சந்திப்பு, மீட்டிங். முசாஃபிர்னா பயணி, ட்ராவலர். முஷிபத் அப்படின்னா துன்பம்.
மேஸ்பான் அப்படின்னா விருந்தளிப்பவர். மெஹமான் அப்படின்னா விருந்தாளி. மௌசம் அப்படின்னா பருவகாலம், சீசன். யக்கின்னா நம்பிக்கை. யாதுகார் அப்படின்னா நினைவு. ரஃப்தார்னா வேகம், ஸ்பீடு. ராஹ்னா வழி, வே. ரிஷ்வத்னா லஞ்சம். ரூபரு அப்படின்னா நேருக்கு நேர். ரூமால்னா கைக்குட்டை. ரோஸ் அப்படின்னா டெய்லியும். ரோஷன்னா ஒளி, பிரைட். லாஜ் அப்படின்னா ஈடு இணையற்ற. வக்தனா டைம், நேரம். வஃபா அப்படின்னா நேர்மை, லாயல். வஷியத் அப்படின்னா உயில். விதாயி அப்படின்னா விடைபெறுதல். ஷாமில்னா கலந்து கொள்ளுதல். ஷிகார் அப்படின்னா வேட்டை. ஷேர்னா லயன். சபக் அப்படின்னா லெசன், பாடம். சர்க்கார்னா அரசாங்கம். சலாம்னா வணக்கம், சல்யூட். சலாஹ் அப்படின்னா ஆலோசனை, அட்வைஸ். சவால், கேள்வி, கொஸ்டின். சிதம் அப்படின்னா அநீதி, இன்ஜஸ்டைஸ். சுல்தான் அப்படின்னா அரசன், கிங். ஹங்காமா அப்படின்னா கூக்குரல். ஹக்கீம்னா மருத்துவர். ஹஃப்தா அப்படின்னா வாரம். ஹவேலினா அரண்மனை, பேலஸ். ஹிம்மத்னா துணிச்சல், கரேஜ். ஹுக்கும் அப்படின்னா ஆர்டர், ஆணை. ஹுசூர் அப்படின்னா ஐயா. ஹைரான் அப்படின்னா வியப்பு. ஹைசியத் அப்படின்னா ஸ்டேட்டஸ், கௌரவம். Thank you.